எதிரான சைபர் குற்றத்தை தடுக்கும் விழிப்புணர்வு ஃப்ரீடம் மாரத்தான் ஆகஸ்ட் பத்தாம் தேதி வி உமன் சார்பாக நடைபெறவுள்ள இதற்கான டி ஷர்ட் போஸ்டர்ஸ் மற்றும் புத்தகம் வெளியீடு கோவையில் கடந்த நான்கு ஆண்டுகளாக வி ஒண்டர் விமன் சார்பாக ஃப்ரீடம் ரன் மாரத்தான் நடைபெற்று வருகிறது இந்நிலையில் வி ஒண்டர் விமன் ஃப்ரீடம் ரன் ஐந்தாவது பதிப்பு கற்பகம் உயர்கல்வி அகாடமி மற்றும் பிராண்ட் இன்போடெக் இணைந்து பெண்களுக்கு எதிரான சைபர் குற்றம் எனும் விழிப்புணர்வு மாறத்தான் வரும் ஆகஸ்ட் பத்தாம் தேதி நடைபெறவுள்ளது இந்நிலையில் இதற்கான அறிமுக விழா அவினாசி சாலையில் உள்ள ஃபன் ரிபப்ளிக் வணிக வளாகத்தில் நடைபெற்றது வி ஒண்டர் விமனின் நிர்வாக அரங்காவலர் சுபிதா ஜஸ்டின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ரோட்டரி கோவை மாவட்ட ஆளுநர் மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேலு ரோட்டரி கோவை உதவி ஆளுநர் கவிதா கோபாலகிருஷ்ணன் சைபர் கிரைம் புலனாய்வாளரும் பிராம்ப்ட் இன்ஃபோடெக்கின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான சங்கர்ராஜ் சுப்பிரமணியன் கற்பகம் உயர்கல்வி நிறுவனத்தின் ஜீன் முனைவர் அமுதா ஆகியோர் கலந்து கொண்டு ஃப்ரீடம் ரன் ஐந்தாவது பதிப்பிற்கான போஸ்டர் ஷர்ட் மற்றும் பதக்கம் ஆகியவற்றை அறிமுகம் செய்தனர் தொடர்ந்து ஃப்ரீடம் ரன் நிகழ்வு குறித்து வி ஒண்டர் விமனின் நிர்வாக அரங்காவலர் சுபிதா ஜஸ்டின் செய்தியாளர்களிடம் பேசினார் அப்போது பேசிய அவர் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் குறிப்பாக சைபர் குற்றங்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஃப்ரீடம் ரன் நிகழ்வு ஆகஸ்ட் பத்தாம் தேதி நடைபெற உள்ளதாகவும் இதில் ஐந்து கிலோமீட்டர் மற்றும் ஐந்து கிலோமீட்டர் நடைப்பயணம் மற்றும் பத்து கிலோமீட்டர் ஓட்டம் என்று பல்வேறு பிரிவுகளில் நடைபெற இருப்பதாகவும் தெரிவித்தார் கோவை அவிநாசி சாலையில் உள்ள வவுசி பூங்காவில் துவங்கவுள்ள இதில் பாதுகாப்பான டிஜிட்டல் சமூகத்தை உருவாக்குவதோடு அதற்கு எதிரான சைபர் குற்றங்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடைபெறுவதாகவும் தெரிவித்தார் வந்துட்டு வந்து நாங்க சைபர் கிரைம் அகைன்ஸ்ட் உமன் அப்படின்ற தீம்ல எங்கோட பிப்த் எடிஷன் சோ இது என்ன காசு பாத்தீங்க அப்படின்னா உமன்ஸ் வந்துட்டு கேர்ள்ஸ் வந்துட்டு நிறைய சைபர் கிரைம் த்ரெட்ஸ் நிறைய இருக்கு சோ அதுக்கான ஒரு அவர்னஸ்க்காக தான் நாங்க வந்துட்டு இந்த ஆக்டிவிட்டிஸ் பண்றோம் அப்படின்னா ஃபைவ் கிலோமீட்டர் வாக் ஃபைவ் கிலோமீட்டர் ரன் அண்ட் டென் கிலோமீட்டர் ரன் அப்படின்னு மூணு கேட்டகரிஸ் இருக்கு சோ இதுல வந்து போத் மென் அண்ட் உமன் அபவ் சிக்ஸ் இயர்ஸ்ல இருந்து பார்ட்டிசிபேட் ஸோ அதோட ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரீடம் ரன் டாட் கோட் இன் அப்படின்ற வெப்சைட்ல நாங்க போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அண்ட் சோ இதுல வந்துட்டு ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா ஒன் லேக் கிராஷ் ப்ரைஸும் நம்ம வந்துட்டு வின்னர்ஸ்க்கு வந்துட்டு நம்ம கொடுக்கறோம் இதுல இருந்து அண்ட் சோ இதுல வந்துட்டு கேன் ஏர்லி பர்ட் ஆஃபர் இருக்கு வரைக்கும் அந்த ஏர்லி பேர்டு ஆஃபர் வந்துட்டு கேன் ஃபிஃப்டீன் అండ్ ఫార్ బల్క్ రెజిస్ కు దే కన్ డెన్ పర్సన్టేజ్ ఆఫర్ ఇది ఎలామే వంద ఆన్లైన్ త్రూలో పన్న ఇన్ కేస్ దే హెన్ కొరీస్ మీస్ వి హర్ ఫార్ బల్క్ రెజిస్ అదే కాలివోటీస్ థ్యాంక్ యూ సో ఎంట్రి ఫీ పిన్నీ ఫైవ్ కిలోమీటర్ వ్యాక్ అండ్ ఫైవ్ కిలోమీటర్ రన్కు ఫైవ్ హండ్రెడ్ రుపీస్ అండ్ ఫార్ కిలోమీటర్ రన్ ఇట్ వల్ బీ అవన్ హండ్రెడ్ రూపీస్ ద పార్టీసిపెంట్ వీల్ కెట్ టీ షర్ట్ సర్టిఫికెట్ మెడల్ அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் டே வில் பி ப்ரொவைட் ஃபர் ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் டென்த் வந்துட்டு கண்டக்ட் பண்றோம் ஸோ மனிங் ஃபைவ் தேர்ட்டி டு எயிட் தேர்ட்டி ஈவென்ட் ஆர்கனைஸ் பண்றோம் ஸோ லாஸ்ட் இயர் வி ஆர் கெட்டிங் ஃபைவ் தௌசண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் இருந்துச்சு ஸோ விர் கெட்டிங் மோர் திஸ் இயர் அப்படின்றது தான் ஸோ அண்ட் ஆல்சோ விஆர் இன்வைட்டிங் கார்பரேட்ஸ் அண்ட் காலேஜஸ் டு அசோசியேட் ஃபார் தர்ஸ் ஈவென்ட்ஸ் ஸோ இதுல வந்துட்டு ஏன்னா சைர் கிரைம் அண்ட் அவர்னஸ் நம்ம ஸ்பிரெட் பண்ணணும் அப்படின்னா இட் வில்கேன் ஒரு மாதிரி அவேர்னஸ் கொடுத்தாதான் ஸோ அதை வந்து இன்னும் கொஞ்சம் கூட நிறைய பீப்பிள்ஸ் போய் ரீச் பண்ண முடியும் சைபர் கிரைம் அப்படின்றது மக்களுக்கு நம்ம என்ன விழிப்புணர்வு பெண்களுக்கு ஏன் குறிப்பா பெண்களுக்கு அப்படின்னா இன்னைக்கு அதிக சதவிகிதம் பாதிக்கப்படுறது யாருன்னா பெண்கள் தான் ரொம்ப வல்னரபிள் செக்டாரில் இருக்கிறதுனால ஏதாவது பயந்துக்கிறாங்க ஸோ இந்த மாதிரி அவேர்னஸ் கேம்பெயின்ஸ் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயப்படாதீங்க என்ன எது இன் கேஸ் ஏதாவது சைபர் கிரைம் விட்டமாயிட்டிங்க அப்படின்னா என்ன பண்ணணும் யாருக்கு கால் பண்ணணும் எங்கே போய் ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் ஸோ இந்த மாதிரி அவேர்னஸ் கேம்பெயின்ஸ் வில் ரெடியூஸ் த நம்பர் ஆஃப் சைபர் கிரைம்ஸ் விச் இஸ் ஹேப்பினிங் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக தான் வி ஆர் கிரியேட்டிங் திஸ் கேம்பெயின் அண்ட் ஃபிஃப்த் இயர் இதை பண்ணுறாங்க பி உமன் அண்ட் வி ஆர் வெரி ஹாப்பி அபவுட் தட் இன்னைக்கு சைபர் கிரைம் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாத்தீங்க அப்படின்னா டோட்டல் நம்பர் ஆஃப் சைபர் கிரைம்ஸ் தமிழ்நாட்டில் எவ்வளவு ரிப்போர்ட் ஆயிருக்குன்னு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஃபார் கிரைம்சியல் ப்ராடக்ட் மட்டும் ரிப்போர்ட் ஆயிருக்கு இதுவே கோயம்புத்தூர் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆறாயிரம் பிளஸ் சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட்ஸ் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க பினான்சியல் மட்டும் இப்படி அப்படின்னா டெஃபமேஷன் இல்ல வந்து செக்ஸ்டாஷன் கைண்ட் ஆஃப் அட்டாக் இந்த மாதிரியான நிறைய டிஃபரண்ட் டைப்ஸ் ஆஃப் அட்டாக் இருக்கு இந்த மாதிரி அட்டாக்ல எவ்வளவு நம்பர் ஆஃப் கிரைம் ரிப்போர்ட் ஆயிருக்கும் இவ்வளவு நம்பர் ஆஃப் டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போகுது இதை தடுக்கிறதுக்கான வழிகள் தான் இந்த மாதிரியான வழிமுறைகள் தான் சார் இன்னைக்கு பணம் வந்து பிக் புச்சரிங் ஸ்கேம்னு ஒன்று சொல்லுவாங்க இன்னைக்கு அது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு மக்களுக்கு இந்த பேரே தெரியல பிக் புச்சரிங் ஸ்கேம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பன்றி இருக்கு அப்படின்னா அந்த பன்றிக்கு நிறைய சாப்பாடு போட்டு வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க ஏன் அப்படின்னா அதனால இடக்கு ஓடணும் அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை கசாப் கடை அனுப்பணும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து ஏதோ ஒரு பொண்ணு ப்ரொஃபைல இருந்து பேசுறாங்க நீங்க அதை வந்து உண்மையான ப்ரொஃபைல் நம்பி பேசுறீங்க உங்கள்ட்ட வந்து ஓவர் நைட்ல வர வைக்கிறதுல அவங்ககிட்ட ஆறு மாசம் ஒரு வருஷம் பேசி கடைசி அவங்கள்ட்ட இருந்து காசு புடுங்குறாங்க இது நம்ம கேட்கும் போது சிரிப்பு வருது ஆனா இதுக்கா இதுக்கு வந்து பல கோடிகள் இழந்தவங்க தமிழ்நாட்டுல இருக்காங்க சோ இந்த மாதிரியான ஜாஸ்தியா இருக்கு ரிலேட்டடா வர ஸ்கேம்ஸ்ல மக்கள் ஏமாறாம இருக்கும்ன்றது முக்கிய கருத்தை